நான் பெண்களோடையே பிறந்து வளர்ந்தவன். இதில் விளக்கம் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. என்கிட்ட இருக்கும்போது கொடுத்துருக்கேன், இல்லாதப்ப நான் இல்லைன்னு தானே சொல்ல முடியும். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாது. ஸோ இது ஆட்டோகிராஃப் 21 வருஷம் கழிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்றதை டாப்பிக்கை கடந்து சேரனை பற்றிய பாராட்டுரையாகவும் சேரனை பற்றிய விமர்சன மேடையாகவும் இது மாறிவிட்டது. அது வரத்தான் செய்யும், அப்படி தான் இருக்கும். நம்ம இத்தனை வருஷம் கடந்ததில் எல்லா மனிதர்களையும் பார்த்துருக்கோம், எல்லா நல்லவர்களையும் பார்த்துருக்கோம், எல்லா தீய காரணங்களையும் பார்த்துருக்கோம், எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துருக்கோம், எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கோம். அதுதான் இந்த படம் சொல்லுது. உன்னை கடந்து போகிறதுக்கு அடுத்தடுத்து நீ நிறையா புதிய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருப்ப. அதனால் எல்லா விஷயங்களையும் நீ எப்படி இருக்கியோ அப்படியே கடந்து போ. அதுதான் எனக்கு கற்றுக் கொடுத்தது லைஃப். நான் இப்போ என்னோடய உதவியாளர்கள் சொன்னதாக இருக்கட்டும், இல்லை அமீர் சார் பேசினதாக இருக்கட்டும், இல்லை நண்பர்கள் பேசினதாக இருக்கட்டும், மில்டன் பேசினதாக இருக்கட்டும், இப்போ எல்லாரோடையுமே எனக்கு கருத்து வேறுபாடு இருந்திருக்கு, எல்லாரோடையுமே நான் சண்டை போட்டிருக்கேன், எல்லாரோடையும் எனக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஆனால் என் மேடையில் அவங்க எல்லோரும் உட்காந்துருக்காங்க, அவ்வளோதான். இதில் விளக்கம் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நான் எப்படி பார்க்குறேன்னா அதை அவங்களால உணர முடியாது. நான் ஏன்னா அவங்களோட ரொம்ப வேறு மாதிரி வாழ்ந்துட்டேன் என்னோடய வாழ்க்கை. தெரியல, என் வீட்டில் சோறு இல்லைனாலும் என் வீட்டுக்கு அசிஸ்டன்ட் வந்துட்டாங்கன்னா அவங்கள சாப்பிட வச்சுட்டு நானும் என்னோடய ஒய்ஃபும் பட்டினியாக படுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து வேணும்னு யாருக்கு எந்த தவறையும் செஞ்சதில்லை, வேணும்னு யாருக்கு எதையும் கொடுக்காம விட்டதில்லை. என்கிட்ட இருக்கும்போது கொடுத்துருக்கேன், இல்லாதப்ப நான் இல்லைன்னு தானே சொல்ல முடியும். இல்லாதப்ப நான் என்ன பண்ண முடியும்? ஆனால் இந்த சுதந்திரத்தை நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். இத்தனை வருஷம் பத்திரிகை நண்பர்கள்லேருந்து, ஊடக நண்பர்கள்லேருந்து, இயக்குநர்கள்லேருந்து, நடிகர் நடிகர்லேருந்து எவ்வளவோ மேடைகள் பார்த்துருப்பீங்க. எந்த மேடையாவது ஒரு இயக்குனரை விமர்சனம் பண்ண உதவி இயக்குநர்களை பார்த்ததுண்டா? கிடையாது. ஆனால் நான் இப்போவும் அதை கொடுத்துருக்கேன். இன்னமும் நான் அவங்க கூட பேசுவேன், இன்னும் கூட கட்டி தழுவி போவேன். ஏன்னா அப்பனுக்கு தெரியும் பிள்ளைங்களோட குணம் என்னன்னு. அவ்வளோதான். எங்கள் அப்பா என்னை எப்படி வளர்த்தாரோ அது மாதிரி நான் அவங்கள வளர்த்துருக்கேன். அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. புரிதல் தாமதமாக தான் வரும். இயக்குனராகும் போதும், இயக்குனர் ஆனதுக்கு அப்புறமும், பிள்ளை குட்டிகள் பெற்று போட்டதுக்கு அப்புறமும். இப்போ பாண்டியன் சொன்னார்ல, என் அசிஸ்டண்ட்டு நான் டைரக்டர் ஆகும்போது தான் அது புரிஞ்சிச்சுன்னு. அதனால் உமாபதிக்கோ ராமகிருஷ்ணனுக்கோ இன்னும் அது கொஞ்சம் லேட்டாக கூட புரியலாம். அவ்வளோதான். ஸோ வந்து வந்து இருந்த உங்களோட அன்பு எனக்கு மகத்தானது. ஏன்னா அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் என்னைய என்னுடைய படங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்னை மனுஷனாக பார்க்குறது இல்லை. இங்கே யாரும் அது பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியணும். அவங்கள இன்னொருத்த பாதுகாக்கின்ற கட்டாயம் கிடையாது. நான் வந்து இங்கே இருக்க யாரையுமே பாதுகாத்துட முடியாது, நான் என்னைய தான் பாதுகாத்துக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த திரைப்படம் 21 வருஷங்களுக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனுக்கு போய் சேர்றதுக்காக என்ன பண்ணியிருக்கோம், இந்த படத்தில் என்ன இருக்குது, இந்த படம் அவங்களுக்கு என்ன சொல்லும். நான் அப்படி தான் படம் எடுப்பேன். படம் எடுக்கும் பொழுது வியாபார நோக்கம் மட்டும் எடுத்திருந்தால் நான் வந்து என்றைக்கோ காணாமல் போயிருந்துருவேன்.
பெரிய வெற்றியை கொடுத்துருப்பேன், 5 படம் பெரிய ஹீரோவோட ஒர்க் பண்ணியிருப்பேன், அப்புறம் காணாமல் போயிருப்பேன். ஆனால் இன்னமும் என்னுடைய படம் எங்கேயோ ஒரு இடத்துல, என்னோட சமூகத்தில், என்னோட பக்கத்தில் யாரையோ ஒருத்தன் இந்த படம் கையை பிடிச்சி கூட்டி போய் ஒரு கரையை சேர்த்து விட்டுருச்சுன்னா அது என்னோட வெற்றி. அப்படிதான் நான் ஒவ்வொரு படத்தையும் உருவாக்கியிருக்கேன். இந்த படம் கூட அதுதான். நீ எந்த தோல்வியாக இருந்தாலும் கடக்கலாம். காதல்ன்றது நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஆயுதம். இந்த படம் வந்து எந்த தோல்வியாக இருந்தாலும் கடக்கும் மனநிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு. நீ எங்கேயுமே சோர்ந்து போயிடாத அப்படின்னு சொல்றதுதான் அது. அதுதான் எனக்கே பாடமா போச்சு. ஒவ்வொரு பூக்களுமே பாட்டை நான் நிறைய வாட்டி பாடியிருக்கேன், ஸ்னேகா நிறைய வாட்டி பாடியிருக்கோம், அமீர் நிறைய வாட்டி பாடியிருப்பார், ஸ்னேகா நிறைய வாட்டி பாடியிருப்பார். அவங்களுக்கு அது வந்து போகும். தோல்வி எல்லா மனிதனுக்கும் இருக்கும். அதை தாண்டி ஜெயிக்கும் போது இல்லை நமக்கு ஒரு சந்தோஷம், நமக்கு ஒரு அகம்பாவம், நமக்கு ஒரு திமிரும், நமக்கு ஒரு பிரம்மி, அப்படி அப்படி எல்லாரும் இப்படி பார்க்குற தன்மை இருக்குல்ல, அதுதான் நம்மளோட உழைப்புக்கு நம்ம கிடைக்கிற அங்கீகாரம். அதை இந்த படம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கும். அதை தாண்டி நான் ஒன்றும் இந்த படத்தை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணுறதுனால ஒன்றும் சாதிச்சிட போகிறதில்ல. இது எதுக்கு திரும்ப பார்க்குறவங்களுக்கு இன்னும் ஒரு, ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த ஜென்ரேஷனுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல இதை படத்தை பார்த்துச்சுன்னா அவங்களுக்கு வேற ஒரு யோசனை தோணும். அவ்வளோதான். நம்ம விதைச்சிக்க மட்டும்தான் முடியும். நீங்கள் அதை உருவாக்கி அறுவடை பண்ணி பழத்தை கொண்டு போய் வீட்டில் சாப்பிட்டு கொட்டை போட முடியாது. நீங்கள் விதைக்க மட்டும்தான் முடியும். மழை பெய்யணும், மக்கள் பாதுகாக்கணும், அப்போ தான் அவங்க மாறுவாங்க. ஸோ அதனால் அது ஆட்டோகிராஃபோட ரிலீஸோட தாற்பயம் இப்போ திருப்பி 21 years later பண்ணுறதுக்கு காரணம் அது அதற்கு தகுதியானதாக நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். அதே மாதிரி இந்த படத்தில் வேலையை பார்த்த அத்தனை பேரும் இன்னைக்கு எனக்காக வந்திருக்கீங்க, எனக்காக உட்காந்துருக்கீங்க, என்னோட நீங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கீங்க. இதை தாண்டி நான் ஏன் இவங்களெல்லாம் கூப்பிடணும், ஏன் இவங்களெல்லாம் திரும்ப திரும்ப ஒர்க் பண்ணணும், ஏன் வந்து நான் ஒருத்தரோட சண்டை போட்டோம் அடுத்த வாட்டி விஜய் மில்டன் சொன்னார். விஜய் மில்டனோட முதல் வாட்டி முதல் படத்தில் நாங்கள் 2 பேரும் அவரோட கவிதை புத்தகத்தில் சந்தித்தேன். அப்புறம் அவரோட நான் பேசினேன், அப்புறம் அவரோட படம் பண்ணேன், அப்புறம் அவரோட பிரச்சனை வந்துச்சு, அப்புறம் அவரோட படம் கொடுத்தேன் அவருக்கு, அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணார், அப்புறம் அவர் கூப்பிட்ட படத்தில் போய் நான் நடித்தேன். என்னன்னா, மனிதனை மனிதனாக பார், அவனை அவனாகவே பார், அவனுக்கிட்ட இருக்க தப்பை திருத்த நீ நினைக்காத, அவனை அப்படியே ரசி, நீ அழகானவன். ரைட்? நான் வந்து இன்னொருத்தனை போய் திருத்தி உன் தப்பை சொல்லி நீ இப்படி மாறுன்னு சொல்லி உனக்கு அட்வைஸ் பண்ணி எனக்கு தேவையில்லை. எனக்கு மில்டன் நாளைக்கு திருப்பி கூப்பிட்டாலும் நான் மறுபடியும் போய் நடிப்பேன், அமீர் திருப்பி கூப்பிட்டாலும் நடிப்பேன், நான் ராமகிருஷ்ணன் படம் பண்ணி என் படத்தில் வந்து நடிங்கன்னா நடிப்பேன், அவ்வளோதான். அப்படித்தான் நான் இந்த உலகத்தை அழகானதாக பார்க்க கற்றுக்கொண்டேன். அமீர் சொன்ன ஒரு விஷயம் கரெக்டு, நான் பெண்களோடையே பிறந்து வளர்ந்தவன். எனக்கு அம்மா, என் தங்கச்சிங்க, என்னுடைய ஆசிரியர், என்னுடைய சித்தி, என்னுடைய சித்தி மகள், நான் பழகிய தோழிகள் என்னை அப்படி பக்குவப்படுத்திருக்காங்க. நான் பெண்கள்கிட்ட அன்பு தான் காட்ட முடியும். அது உங்க கண்ணுக்கு அன்பா தெரியலன்னா அது ஏன் பிரச்சனை இல்லை. ரைட்? நான் காண்பிப்பது என்னோட அன்பு, அது என்ன என்று உணரப்போவது பக்கத்தில் இருக்கிற அந்த பெண்ணே ஒழிய எதிரில் இருக்கிற ஒருத்தனும் கடந்து போற ஒருத்தனை எப்படி உணர முடியும்?
அதைத்தான் ஸ்னேகா அழகாக சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த நட்பை நான் தொடர முடியுது. காரணம்னா அந்த கண்ணியம். எந்த இடத்துல நான் அவங்கள தோழியாக பார்த்தேன், எந்த இடத்துல அவங்க எனக்கு இந்த பெண்ணோட மனம் ரொம்ப அற்புதமானது. இது எந்த விஷயத்துக்காக கண்ணீரை ஒரு இருட்டுக்குள்ளே உட்கார்ந்து கண்ணீர் வெளியே வருது அப்படின்னா அழகானது. அப்படிதான் நான் அவங்கள பார்க்கணும். அது இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுத்துருக்கேன். என்னை கூப்பிட்டு எந்த பிரச்சனையும் பேச முடியும். இன்னும் சொல்ல போனால் அவங்கள திருமணம் நிச்சயிக்கப்பட்டதுக்கு நான் முக்கிய காரணம். பிரசன்னா என்னோட முக்கியமான நண்பர். அவர் என்னை ரொம்ப மதிக்கக்கூடிய, நான் எப்போ எந்த விஷயத்துக்கு கூப்பிட்டாலும் பண்ணக்கூடியவர். இவங்க என்னோட நண்பர். ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. அப்போ நான் சொன்னேன், பிரச்சனைகளை காரணம் காமிச்சு உங்களுடைய திருமணத்தை தள்ளி போடாதீங்க, அதுவே பிரச்சனையாயிரும். முதல்ல கல்யாணத்தை பண்ணுங்க, அப்புறம் என்ன பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலாம். அப்படி தான் திருமணம் நடந்துச்சு. ஸோ நான் என்னை சுற்றி இருக்கவங்க நல்லது நினைக்கிறேன். அது நல்லதாக தெரியலைன்னா அது என் பிரச்சனை இல்லை, அது அவங்க பிரச்சனை.